எவ்வளவு வலிமையானவர், அப்பாவை விட யாராவது பெரிய பலசாலி இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. அந்த அப்பா பாம்பு கிளம்பி போகும்போது பின்னாடியே அந்த குட்டி பாம்பு வந்திருக்குது. இந்த அப்பா பாம்பு போகும்போது கீரி வந்திருக்கு. கீரியும் பாம்பும் பயங்கரமா சண்டை போட்டு கீரி பாம்பை விரட்டி விட்டுருச்சு. இந்த குட்டி பாம்பு பார்த்துருக்கு, நம்ம அப்பாவோட ஒருத்தன் பலசாலி இருக்கான்டா, அவன் தான் அந்த கீரி, அவனை போய் பாராட்டணும்னு பின்னாடியே போயிருக்கு. இந்த கீரி போய்கிட்டே இருக்கும்போது ஒரு பூனை வந்து மியாவுன்னு கத்திருக்கு. கீரி பயந்துட்டு ஓடிடுச்சு. ச்சே, கீரியை விட ஒருத்தன் பலசாலி இருக்கான், அவன் தான் பூனை, அவனை போய் பாராட்டணும்னு பின்னாடியே போயிருக்கு. ஒரு நாய் வந்து வள்ளுன்னு கடி சத்தம் கொடுத்துருக்கு, பூனை பயந்து ஓடிடுச்சு. ச்சே, பூனையை விட ஒரு பலசாலி இருக்கான் போல, அவன் தான் நாய், அவனை போய் நம்ம பாராட்டணும்ட்டு பின்னாடியே போயிருக்கு. ஒரு குட்டி பையன் நாய் மேல கல் எடுத்து எறிஞ்சிருக்கான், நாய் ஓடியே போயிடுச்சு. சார், உண்மையில பலசாலின்னா அந்த பையன் தான், அவனை போய் பாராட்டுவோன்னு அவன் பின்னாடி போயிருக்கு. ஒரு இளைஞன் அவனை கூட்டு சத்துன்னு அடிச்சு, ஏண்டா வாயில்லாத ஜீவன்களெல்லாம் இப்படி வதைக்க கூடாது, ஒழுங்காரு அப்படின்னு விரட்டி விட்டுருக்கான். சார், இந்த இளைஞன் தாப்பா உண்மையிலே பலசாலி, இவனுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லணும்னு அவனுக்கு முன்னாடி நின்று தம்பி வணக்கம் அப்படின்னு இருக்கு. அவன் ஐயோ பம்பு அப்படின்ட்டு ஓடி இருக்கான், பாம்புன்னு கூட சொல்ல முடியாம. அப்பதான் அது நினைச்சிருக்கு, உலகத்திலே நம்ம அப்பாவோட இவங்கெல்லாம் பலசாலின்னு நினைச்சு வந்தா இவன் நம்மளை பார்த்து பயந்து ஓடுறானே, அப்ப உலகத்திலே நம்ம தான் பலசாலியா அப்படின்னு நினைச்சிருக்கு. அப்ப ஒன்னை விட ஒன்னை விட இது பெருசா அது பெருசான்னு நம்ம தேடிக்கொண்டே போனோம் என்றால் கடைசி அந்த பெரிய சிறப்பு நமக்குள்ளே தான் இருக்கிறது என்பதை என்றைக்கு நம் மனசு உணர்கிறதோ அன்றைக்கு ஒரு குறைவில்லாத வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம் என்று அர்த்தம். நம்ம எப்பயுமே குழந்தைங்களுக்கு நம்ம மார்க் எடுக்கணும், ஒரு பெரிய ஆபீசர் ஆகணும், பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கிற வேலைக்கு போகணும், இப்படியே இன்னைக்கு தலைமுறைக்கு நம்ம சொல்லி கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இது ஏதாவது நியாயம் இருக்குதா? பிள்ளைங்களை பூரா மார்க் மார்க் மார்க்குன்னு விரட்டிகிட்டே இருக்கும். நம்ம காலத்துல இப்படிலாம் இருந்ததாங்க. நாற்பது மார்க் எடுத்தாலே அன்னைக்கு எவ்வளவு கொண்டாடினாங்க நம்ம வீட்டில். முப்பத்தஞ்சு மார்க் எடுத்துட்டா அவ்வளோ தாங்குவாங்க வீட்டில். எவ்வளோ பாஸ் ஆயிருச்சு, இந்த கழுதை ஃபெயில் ஆயிரும்னு நினைச்சேன், பாஸ் ஆயிருச்சு அப்படிம்பாங்க. பாஸ் ஆனாலே பாயாசம் வச்சு கொடுத்தாங்க. இன்னைக்கு தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்தாலும் திட்டுறாங்க. மீதி ரெண்டு மார்க் எங்க? அந்த ரெண்டு மார்க் எங்க? அவன் வர்ற வழியில தெருவிலையா போட்டு வந்தான். தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்தான்னு சந்தோஷப்பட மாட்டேங்கிறோம். இந்த மதிப்பெண்களை நோக்கி இந்த குழந்தைகளை விரட்டிட்டே இருக்கிறோம். ஆனா உண்மையிலேயே வாழ்க்கையின் குறிக்கோள் என்பது டாக்டராக இருப்பது இல்லை, இன்ஜினியரா இருப்பது இல்லை, பெரிய தொழிலதிபராக இருப்பது இல்லை. வாழ்க்கையின் லட்சியம் மகிழ்ச்சியாக இருப்பது என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். மார்க் எடுத்தா மகிழ்ச்சி வரும்னு சொல்லி கொடுக்காதீங்க. மகிழ்ச்சியா இருந்தேன்னா உனக்கு மார்க் வரும், அப்படி கத்துக் கொடுங்க. ஒரு சீன கதை ஒண்ணு உண்டு. ஒரு அஞ்சு வயசு பையன் அவங்க அம்மா கிட்ட பேசிட்டே இருக்கிறான். அம்மா, வாழ்க்கையின் ரகசியம் என்னதுமா? இந்த வாழ்க்கைக்கு அர்த்தம்னா என்ன? அவங்க அம்மா சொன்னாங்க, வாழ்க்கையின் அர்த்தம் மகிழ்ச்சியாக இருக்கிறதாண்டா அப்படின்ட்டாங்க. சரிம்மான்னு கேட்டா மறுநாள் ஸ்கூலுக்கு போறான். முத நாள் இந்த முத நாள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு வந்தாலே டீச்சர்கள் ஒரு கேள்வி ரெடியா வச்சிருப்பாங்க, நீ என்னவாக போற அப்படின்னு ஒரு கேள்வி. அதுவே ஏன் வந்தோன்னு தெரியாம வந்து உட்காந்துருக்கும். ஆனா அந்த டீச்சர் கேட்பாங்க, என்னவாக போற? ஒவ்வொருத்தனும் டாக்டராக போறேன், வக்கீலாக போறேன், ஒன்னொன்னா சொன்னாங்க. இந்த பையன் டக்குன்னு எந்திரிச்சு நான் மகிழ்ச்சியா இருக்க போறேன் அப்படின்னாங்க. டீச்சருக்கு அப்படியே ஸ்டன் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு ஆன்சர் அவங்க கேட்டதே இல்லை. என்ன சொன்ன? நான் மகிழ்ச்சியா இருக்க போறேன்.
இல்லை இல்லை உனக்கு கேள்வி புரியலைன்னு நினைக்கிறேன். அவன் பதில் சொன்னான், இல்லை டீச்சர் உங்களுக்கு வாழ்க்கை புரியலைன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா. டாக்டர் ஆயிரலாம், இன்ஜினியர் ஆயிரலாம், மகிழ்ச்சி இல்லைன்னா, மகிழ்ச்சியே இல்லாத ஒரு டாக்டர் எப்படிங்க ஒரு நோயாளியை குணப்படுத்துவார்? மகிழ்ச்சியே இல்லாத ஒரு வழக்கறிஞர் எப்படி அந்த கேஸை வந்து நிம்மதியா நிதானமா வாதாடுவார்? அப்போ உங்க வாழ்க்கையின் எல்லை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையின் குறிக்கோள் எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியாக இருப்பதுதான் என்று இந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ஒரு பெட்டி கடை கூட வைக்கட்டும், ஒரு சாதாரண வேலைக்கு கூட போகட்டும், ஆனா இருப்பதை வைத்துக்கொண்டு நிறைவாக வாழுகிற மகிழ்ச்சி தான் வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். இந்த பணத்தை தாண்டி, செல்வத்தை தாண்டி மதிப்புன்னு ஒண்ணு இருக்குது, உறவுகள் என்று ஒன்று இருக்கிறது, நேர்மை, ஒழுக்கம், இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு இன்னைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கிறோம். காலம் எப்படி போயிட்டு இருக்குது? முன்னாடியெல்லாம் நம்ம வீட்டுக்கு தாத்தா பாட்டி வந்தாங்கன்னா நம்ம என்ன செஞ்சோம்? யாருமே சொல்லாம ஓடி போய் காலை தொட்டு கும்பிட்டோம். கும்பிட்டோமா இல்லையா? பெரியவங்க வந்துட்டாங்கன்னா காலை தொட்டு கும்பிட்டோம். அவங்க ஏதாவது திருநீர் பூசுவாங்க, இல்லைன்னா ஒரு காலைனா காசு கொடுப்பாங்க. அதை சந்தோஷமா வாங்கிக்கிட்டோம், எங்க பாட்டி எங்க தாத்தா காசு கொடுத்தாருன்னு. ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க சொன்னாவாது காலில் விழுறாங்களா? எத்தனை வீட்டுல நம்ம பிள்ளைங்க நம்மளுடைய அம்மா அப்பா வந்தா காலில் விழுறாங்க. இந்த தீபாவளிக்கு எங்க அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்கிறாரு, என் பையனை, டே தாத்தா வந்திருக்காரு, ஆ வந்திருக்காருல்ல பார்த்தேன், இல்லடா போய் காலில் விழு, எதுக்கு விழணும் அப்படின்னா, டே எங்க அப்பாடா, என்னது என்னை பெத்திருக்காருடா, உன்னைய தானே பெத்தாரு, நீ போய் விழு, என்னைய உழ சொல்ற அப்படிங்கிறான். இப்ப நான் என்ன செய்யன்னு தெரியாம காலில் விழுந்தா காசு தருவார்டான்னு நிஜமா வந்து ஓடி போய் காலில் விழுறான். அவர் பதறி போய் அவர் பாக்கெட்ல பத்து ரூபாய் தான் இருந்திருக்கு, அதை எடுத்து கையில கொடுத்தாரு. அதை வாங்கிட்டு வந்து இந்த பத்து ரூபா, இந்த பத்து ரூபாய்க்காக இந்த ஆள் காலையில நீ விலை சொல்ற, இந்த நீயே வச்சுக்கோ அப்படின்ட்டு போயிட்டான். அப்ப பத்து ரூபாங்கிறதும் அவனுக்கு முக்கியம் இல்லை. வந்திருக்கிற தாத்தா நம் இந்த குடும்பத்தை ஆளாக்கியவர் என்கின்ற மரியாதையும் இல்லை. அடுத்த தலைமுறைக்கு பணம் எப்படி வந்தது என்பதை கற்றுக் கொடுங்கள். இந்த உறவுகள் எவ்வளவு நீடித்து நிலைத்தது என்பதை கற்றுக் கொடுங்கள். அதுதான் முக்கியம். நம்ம அம்மா அப்பாவை மதிக்கணும், அப்பதானே நம்மளை மதிப்பாங்க. பணம் தான் முக்கியம், பணம் தான் முக்கியம் என்று இந்த குழந்தைகளை வளர்த்து கொண்டே இருந்தால் ஒரு விஷயம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம குழந்தைங்க கஷ்டப்படாம வளரணும்னு நினைக்கிறது சரிதான், பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது. ஆனா நாம கஷ்டப்பட்டது தெரியாம தயவு செஞ்சு வளர்க்கவே வளர்க்காதீங்க. கஷ்டம் தெரியாம வளருங்க, ஆனா கஷ்டப்பட்டது தெரியாம தயவு செய்து வளர்க்காதீர்கள். இந்த பணம் எப்படி வந்தது, இந்த ஃபீஸ் கட்டுறதுக்கு எப்படி பணம் வந்தது, அம்மா எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க, அப்பா எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள், இந்த ஒவ்வொரு காசுலையும் அம்மா அப்பாவின் கண்ணீரும் வியர்வையும் ரத்தமும் கலந்திருக்கிறது என்று குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். அப்பதான் அவங்க நாளைக்கு மதிப்பாங்க நம்மளை. ஏன்னா இன்னைக்கெல்லாம் ஒரு ஆயுசு முழுக்க நம்ம அப்பா சம்பாதிச்சதை நம்ம பிள்ளை ஒரே மாசத்துல சம்பாதிச்சிடறான். பணம் சம்பாதிப்பது ஈஸியா இருக்குது. அப்ப அந்த ஈஸியா பணம் சம்பாதிப்பதால் உறவுகளை மதிக்காத ஒரு குணம் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. தயவு செஞ்சு அடுத்த தலைமுறைக்கு அதை கற்றுக் கொடுங்கள். எதையுமே நேர்மறையாக நேர்மையாக சிந்திக்க கற்றுக் கொடுங்கள். ஒரு அப்பா ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு போனார். ரெண்டு குழந்தைகளை கூப்பிட்டு, ரெண்டு பசங்களையும் கூப்பிட்டுட்டு கிரிக்கெட் பார்க்கறதுக்கு போனார். டிக்கெட் எவ்வளோன்னு கேட்டாரு. அந்த கவுண்டர்ல இருக்கிறவர் சொன்னார், சார் அஞ்சு வயசுக்கு கீழே இருந்தா டிக்கெட் கிடையாது, அஞ்சு வயசுக்கு மேல இருந்தா நூறு ரூபாய் டிக்கெட். உடனே இவர் சொன்னார், இவனுக்கு ஆறு வயசு, இவனுக்கு ஏழு வயசு, ரெண்டு டிக்கெட் கொடுங்க. உடனே அவன் சொன்னான், இவனை பார்த்தா சின்னவனை பார்த்தா அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிற மாதிரி தான் இருக்கு, நீங்க என்ன ஒரு டிக்கெட் எடுத்துக்கோங்க சார், நூறுரூபா மிச்சம் தானே. அதுக்கு அந்த அப்பா சொன்னார், அப்படிலாம் கிடையாதுப்பா, நூறு ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்கு நான் பொய் சொன்னேன்னா நாளைக்கு என் பிள்ளை என் நேர்மையின் மேல் சந்தேகப்படும். நூறு ரூபாய் முக்கியம் இல்லை, என்னுடைய நேர்மையை என் பிள்ளைகள் உணர வேண்டும் என்பதுதான் முக்கியம் என்று அந்த தகப்பன் சொன்னார். எவ்வளவு வாழ்க்கையில நம்ம கரெக்டா இருக்கிறோம், நம்ம வாழ்ந்து காட்டுவதை வைத்துத்தான் இந்த குழந்தைகள் வாழ்வார்கள். நம்ம சொல்லிக் கொடுக்கறத வச்சு அவங்க வாழவே மாட்டாங்க. நாம எப்படி வாழ்கிறோமோ அதை பார்த்து தான் குழந்தைகள் வாழ்வார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதையும் நேர்மறையா சொல்லுங்க. எதுக்கு எடுத்தாலும் நீ உருப்பட மாட்ட, இப்படி படிச்சேன்னா நீ அவ்வளவுதான், இந்த அவளை மாதிரி வரமாட்ட, அப்படிலாம் சொல்லவே சொல்லாதீங்க. எதையும் நேர்மறையாக கற்றுக்கொள்ளுங்க. ரெண்டு அம்மா தெருவில் குழந்தைங்களை கூட்டிட்டு போனாங்க. தெருவில் ஒருத்தர் துப்புரவு பணியாளர் தெருவை கூட்டிக்கிட்டு இருந்தார். ஒரு அம்மா சொன்னாங்க, பாரு நல்லா பாரு, நீ நல்லாவே படிக்காம மக்கா இருந்தேன்னா அவரை மாதிரி தான் தெரு கூட்ட போவ. அடுத்த அம்மா சொல்லியிருக்காங்க, நல்லா பார்த்துக்கோ தம்பி, நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தேன்னா இவங்க வாழ்க்கையில கூட ஒரு வெளிச்சத்தை உன்னால் உருவாக்க முடியும் என்று அந்த அம்மா கத்துக் கொடுத்தாங்க. விஷயம் ஒண்ணுதான், ஆனா எந்த பிள்ளை மன ஆரோக்கியத்தோடு வளரும்? நேர்மறையோடு சொல்லிக் கொடுக்கப்படுகிற பிள்ளைகள் தான் மன ஆரோக்கியத்தோடு வாழும் என்பதை நாம் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு மன அழுத்தம் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு இளைஞன் என்ன பண்ணா, நைட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தான். தூக்கத்துல ஒரு கனவு வந்துருச்சு. என்ன கனவுனா, அவன் ஒரு பூனையை முழுங்கின மாதிரி கனவு வந்துருச்சு. கனவு வர்றது தப்பு இல்லை, ஆனா முழிச்ச உடனே கனவுல இருந்து வெளியில வரணும்ல. அவன் அதை உண்மையினே நினைச்சிட்டு எந்திக்கிறான். தூக்கத்துல இருந்து எந்திக்கும் போதே, ஐயோ வயிற்றுக்குள்ள பூனை இருக்குது, பூனையை நம்ம முழுங்கிட்டோம் அப்படின்னு பதட்டத்தோடயே எந்திக்கிறான். நேரா உள்ளூர்ல உள்ள டாக்டரை போய் பார்த்தான். டாக்டர், நான் பூனையை முழுங்கிட்டேன். அவர் பதறிட்டார். பூனையை முழுங்கிட்டு எப்படிப்பா வர முடியும்? இல்லை இல்லை, நீங்க என்ன எனக்கு சரி பண்ணுங்க. உடனே அவர் ஸ்கேன் எடுத்து பார்க்குறாரு. இல்லப்பா பாரு, உண்மையே இல்லை, நல்லா இருக்கு, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு மெட்ராஸ்க்கு போனான். அங்க உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு போய், டாக்டர் இந்த மாதிரி பூனையை முழுங்கிட்டேன். பூனையை எப்படிடா முழுங்கினேன்? முழுங்கிட்டேன், நீங்க பார்த்து சொல்லுங்க. உடனே அவரும் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டு, இல்லப்பா நல்லா தான் இருக்கிற, என்னையா நீ இப்படி சொல்றேன்ட்டு மெட்ராஸ்ல இருக்கிறதுல ஒரு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். பெரிய ஆஸ்பத்திரினா கோடிக்கணக்கான ரூபாய்க்கு இட்லியே வாங்கி சாப்பிடலாம், அது மாதிரி ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். அங்க நம்ம ஊர்ல எல்லா வசதியும் இருக்கும் தெரியுமா? பணக்காரங்கெல்லாம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவாங்க, ஏழைகள்லாம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. அதான் ஒரே அர்த்தம் தான். அங்க போய் கேட்டிருக்கான், டாக்டர் நான் பூனையை முழுங்கிட்டேன். ஏ உன்னைய பார்த்தாலே அப்படித்தான்டா தெரியுது, உட்கார்ற உட்காரன்ட்டார். உட்கார வச்சு எத்தனை நாள் ஆச்சு? மூணு நாள் ஆச்சு. உன்னை பார்த்தாலே தெரியுது, ஒரு மாதிரி உன் குரலே மியா மியாவும் தான் கேட்குது, இரு ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம் அப்படின்னு ஸ்கேன் எடுத்து உள்ளேயே அவர் பூனை மாதிரி படம் வரைஞ்சி அவன்கிட்ட கொண்டு வந்து காமிச்சார். பாத்தியா பூனை, நீ முழுங்கின பூனை இந்தா இருக்குது. டாக்டர் எப்படி டாக்டர், இதுக்கு முன்னாடி எடுத்தவங்கெல்லாம் பூனை இல்லை, நீங்க எடுத்தது. அவங்கெல்லாம் இருட்டுக்குள்ள எடுத்திருக்காங்கடா, பூனை ஒளிஞ்சிக்கிச்சு, நான் லைட்டை போட்டு எடுத்தேன்னா பூனை மாட்டிக்கிருச்சு. டாக்டர் நீங்க தெய்வ டாக்டர், இது எப்படி வெளியில எடுக்க போறீங்க? ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு நாள் அட்மிட் ஆகு, மூணா நாள் ஆப்ரேஷன் பண்ணி பூனையை எடுத்துருவோம், ரொம்ப நன்றி டாக்டர்னு போயிட்டான். இப்போ நர்ஸு கேட்டாங்க, இல்லாத பூனையை எப்படி வெளியில எடுப்பீங்க?
உடனே அவர் சொன்னாரு, பூனை இல்லாமல்லாம் இல்லை, பூனை வயிற்றுக்குள்ள இல்லை, ஆனா அவன் மனசுக்குள்ள இருக்குது. பூனையை முழுங்கினதான் அவன் நம்பிட்டு இருக்கிறான். அந்த நம்பிக்கையிலிருந்து அவனை வெளியில கொண்டு வந்தா தான் இந்த பேஷண்ட் வந்து பிழைப்பான். அதனால ஒரு சின்ன நாடகம் நடிப்போம், ஆப்ரேஷன் பண்ற மாதிரி. நம்மளுக்கெல்லாம் புதுசா ஆப்ரேஷன் பண்ற மாதிரி நாடகம் நடிக்கிறோம். அதனால ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி நான் என்ன சொன்னாலும் நீங்க ஏதாவது ஒண்ணு நினைச்சுக்கிறீங்க, நான் ஒரு கதையை சொல்றேன், நீங்க ஒரு கதையை நினைச்சுக்கிறீங்க. ஒரு ஆப்ரேஷன் பண்ற மாதிரி ஒரு நாடகம் போடுவோம். நீ உடனே ஒரு பூனையை கொண்டு வந்து விடு. உடனே அவன்கிட்ட இந்த பூனை வந்துருச்சுப்பான்னு காட்டிடலாம். ஓகே டாக்டர்ன்ட்டு பயங்கரமாக அத்தட்டு இத்தட்டுன்னு ஆப்ரேஷனுக்கான எல்லா வேலையும் நடக்குது. இந்த நர்ஸு கொண்டு வந்து ஒரு பூனையை விட்டாங்க. அது மியாவுன்னு கத்துச்சு பாருங்க, எந்திரிச்சு உட்காந்துட்டான். பாத்தியா நீ முழுங்கின பூனை எப்படி போகுது பாத்தியா, நீ பழச்சிட்ட. இந்த பூனையை பார்த்து ஓன்னு அழுதான். ஏன்டா அழுகிற அப்படின்னு உடனே அவன் சொன்னான், நான் முழுங்குனது வெள்ளை கலர் பூனை, இப்போ வெளியில வந்தது கருப்பு கலர் பூனை, அந்த பூனை உள்ள போய் குட்டி போட்டுருச்சு டாக்டர் அப்படின்னு. இப்ப இவனை நீங்க எப்படி வெளியில கொண்டு வருவீங்க? நமக்கு இந்த கதை ரொம்ப சிரிப்பாக இருக்கிறது, நகைச்சுவையாக இருக்கிறது. ஆனா உண்மையிலேயே நாமளும் அந்த பூனையை முழுங்கினவன் மாதிரி தான். அவன் பூனையத்தான் முழுங்கினான். நாம பேராசை, பொறாமை, எதிர்பார்ப்பு, ஒருத்தரோடு ஒப்பீடு செய்தல், நாங்கிற ஆணவம், இப்படி பல பூனைகளை நமக்குள்ளே விழுங்கி கொண்டு வாழ்க்கையை ஜீரணிக்க முடியாமல் நாம் தத்தளித்து கொண்டிருக்கிறோம். அந்த கற்பனை பூனையிலிருந்து என்றைக்கு நாம் வெளியில் வருகிறோமோ அன்றைக்கு நம் வாழ்க்கை ஒரிஜினலாக மாறும் என்பதை தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு தேடல் தாங்க இருக்கு. இந்த ஜென்ரேஷனுடைய தேடலே என்னன்னா பணம். நீங்க எதை எடுத்துக்கோங்க, கடைசி வந்து நிக்கிற புள்ளி என்னது? பணம். தொழில் நல்லா வளர வரணும், எதுக்கு? பணம். பிள்ளை நல்லா படிக்கணும், எதுக்கு? பணம். நல்ல இடத்துல பொண்ணு எடுக்கணும், என்னது? பணம். எல்லாமே சுத்தி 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 ஒரு மைய புள்ளி பணம் என்கின்ற ஒரு காரணமா இன்னைக்கு மாறி போச்சு. இது ஒரு மோசமான ஒரு சிந்தனை. நம்ம எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி ஓடிட்டே இருக்கிறோம். ஆனா ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாருங்க, பணம் மட்டுமே என்னைக்கு மரியாதை தராது. ஒரு கவிஞன் ரொம்ப அழகா ஒரு கவிதை எழுதுனான். தாசில்தார் வீட்டு நாய் செத்து போனது. ஒரு நாள் தாசில்தார் வீட்டு நாய் செத்து போனது, ஊரே கூடி வந்து நின்றது. ஒரு நாள் தாசில்தாரே செத்து போனார், ஒரு நாயும் வரவில்லை. நாய் செத்து போச்சுன்னா தாசில்தார்ட்ட வந்து துக்கம் விசாரிக்கணும். தாசில்தாரே செத்து போனார்னா எதுக்கு வரணும் நம்ம? ஒரு நாயும் வரல. அப்ப பதவி என்பது நம்மை ஒரு நாளும் காத்து கொண்டே இருக்காது என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுவுமே தற்காலிகமானதுதான், இது நிரந்தரமானது இல்லை என்கின்ற ஒரு தெளிவு மனசுக்குள்ளே பிறந்து விட்டால் இல்லை, இந்த இழப்புகளில் இருந்தாலும் நம்ம டக்கு டக்கு டக்குன்னு வெளியில வந்துடலாம். அது நமக்குள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஆணவம் என்ன தெரியுமா? இந்த நிலத்தை வாங்கி போட்டுட்டேன், இந்த வீட்டை வாங்கி போட்டுட்டேன், என்னமோ காலம் முழுக்க இதெல்லாம் நம்ம கொண்டு போற மாதிரி. எத்தனை ஆண்டுகளாக நம்ம எத்தனை மனிதர்களை மரணங்களை பார்த்தாலும் கூட ஏதோ நம்ம நிலைச்சு வாழ போற மாதிரி ஒரு சிந்தனை நமக்கு வந்துட்டே இருக்குது பாருங்க. யோசிச்சு பாருங்க, யக்ஷன் கிட்ட மகாபாரதத்துல தர்மன் கேட்கறதா யட்சன் தர்மன் கிட்ட கேட்பான், வாழ்க்கையின் பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்றான், தினந்தோறும் இறந்தவர்களை பார்த்த பிறகும் இந்த மனிதன் தான் மட்டும் நிரந்தரமாக வாழப்போகிறோம் என்று நினைக்கிறானே, அதுதான் பெரிய ஆச்சரியம்னு சொல்லுவான். நம்ம எத்தனை மரணங்களை இழப்புகளை தாண்டிய பிறகும் என்னமோ நம்ம மட்டும் ஆயிரம் வருஷம் வாழ்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே இருக்கோமா இல்லையா? அதுலயும் எங்க ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர் இருக்கார். எப்ப பார்த்தாலும் சரி அவர் வாங்கி போட்ட நிலத்தை பத்தியே பேசுவார். ஏமா இந்த மதுரை மாட்டுத்தாவணி இருக்குல்லம்மா, ஆமா, அது பக்கத்துல பத்து ஏக்கர் நிலம் நான் வாங்கி போட்டிருக்கேன். திருநெல்வேலி புது பஸ் ஸ்டாண்ட், ஆமா, அது பக்கத்துல ஒரு இருபத்தி அஞ்சு ஏக்கர் நிலம் நான் வாங்கி போட்டிருக்கேன். ஆரணி பக்கத்துல கூட ஒரு அஞ்சு ஏக்கர் நிலம் நான் வாங்கி போட்டிருக்கேன். கோயம்புத்தூர் அந்த பஸ் ஸ்டாண்டு சிங்காநல்லூர், ஆமா, அங்க ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் நான் வாங்கி போட்டிருக்கேன். இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தார். இந்த நிலம் சொல்லியிருக்குது, இவங்க தாத்தாவை நான் வாங்கி போட்டிருக்கேன், இவங்க பாட்டனார நான் வாங்கி போட்டிருக்கேன், இவங்க அப்பனையும் நான் தான் வாங்கி போட்டிருக்கேன், இவனையும் நான் தான் வாங்கி போட போறேன், என்னமோ என்னையும் இவன் வாங்கி போட்டதா ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு நல்லா சிரிச்சிருக்குது. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனங்க. நிலத்தை நான் வாங்கியிருக்கேன்னு சொன்னோம்னா இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். நிலத்தை வாங்க முடியுமாங்க மனுஷன்? நிலத்தை வாங்க முடியுமா? நூறு வருஷம் முன்னாடி இந்த இடத்துல யார் இருந்திருப்பாங்க? இந்த இடம் யாருக்கு சொந்தமா இருக்கும்? இன்னும் நூறு வருஷம் கழிச்சு இதே இடத்துல யார் உட்காந்துருப்பாங்க? யார் உட்காந்து இப்படி சொற்பொழிவுங்கிற பேர்ல அறுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க? நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. இது யாருக்கு சொந்தமாக இருக்கும் தெரியாது. ஒரு நூற்றாண்டு கூட இந்த இடம் யாரிடம் இருக்கும் யாரிடம் இருந்தது என்று கூட தெரியாத ஒரு சாதாரண மனிதர்கள் இந்த நிலத்தை நான் வாங்கி வைத்திருக்கிறேன் என்று சொல்வதை போல ஒரு முட்டாள்தனம் உலகத்துல எதுவுமே கிடையாது. அதனால அந்த சிந்தனையிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. நிலத்தை வாங்கிட்டேன், வீடை வாங்கிட்டேன், அது நிம்மதி தராது. நீங்கள் மனசுக்குள்ளே உண்மையாக என்றைக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அதுதான் நிம்மதி தரும். பணம் சேர்க்கறது மட்டும் நிம்மதி தராது. ஒரு பெரிய அதிகாரி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார். ஆயிரம் கோடி ஊழல்லாம் நம்ம ஊருக்கு சாதாரணம் தானே. அவர் ஆயிரம், அப்படின்னா ஆயிரம் கோடின்னு சொல்லக்கூடாது, ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டார். இப்போ அவர் கேஸு கோர்ட்டுக்கு வருது. காலையில எட்டு மணிக்கே வந்துட்டார். பத்து மணி ஆகியும் கேஸ் விசாரிக்கலை. இப்போ நீதிபதி பார்க்குறாரு, ஐயா சாப்பிட்டீங்களா? இல்லை இல்லை, சீக்கிரம் கிளம்புனதுனால சாப்பிடல. உடனே அவர் சொல்றாரு, பியூனை கூப்பிட்டுட்டே, பெரிய ஆஃபீஸராக இருந்தவர் ஏதோ ஊழல் பண்ணிட்டாரு, அக்கா சாப்பாடு இல்லாமல் உட்காந்து வைக்க முடியுமா, ஒரு இட்லி ஏதாவது வாங்கி கொடுறா. உடனே அவன் போய் ஒரு நாலு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அவர் மூணு இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு இட்லியை மிச்சம் வச்சிட்டார். நீதிபதி அவர்கிட்ட கேட்குறாரு, ஒரு ஃப்ரெண்ட்லியாக கேட்குறாரு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, உங்களுக்கு நாலு இட்லி நாற்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தோம், நீங்கள் முப்பது ரூபாய் இட்லி தான் சாப்பிட்ருக்குறீங்க, மத்தியானம் மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, நைட்டு ஒரு முப்பது ரூபாய்க்கு சாப்பிடுவீங்க, ஒரு நாளைக்கு உங்களுடைய தேவை அதிகபட்சம் நூறு ரூபாய் தான், நீங்கள் ஏன் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் செய்தீர்கள் என்று கேட்டான். ஆயிரம் கோடி ரூபாய் ஒருத்தர் செலவழிக்க முடியுமாங்க? அவ்வளோத்தையும் உட்காந்து சாப்பிட முடியுமா? ஆனால் ஏன் அதை செஞ்சீங்க? ஒருவேளை அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்றால் தயவு செஞ்சு அந்த எண்ணத்தை அழித்து விடுங்கள். மோசமான வழியில் வந்த பணம் ஒருபோதும் அடுத்த தலைமுறையை காப்பாற்றவே காப்பாற்றாது, நிச்சயமா காப்பாற்றாது.
இன்னைக்கு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்றதுக்கு சந்தோஷமா சம்பாதிங்க, சந்தோஷமா செலவழிங்க. புடிச்சு புடிச்சு சேர்த்துக்கிட்டே இருக்காதீங்க. அடுத்த குழந்தைகள் அவங்களுக்கான வாழ்க்கையை அவங்க சம்பாதிப்பாங்க. நல்ல கல்வியையும் நல்ல சிந்தனையை மட்டும் கொடுங்க, அவங்க பணம் நல்லா சம்பாதிப்பாங்க. அடுத்து அடுத்துன்னு ஒவ்வொருத்தங்களுக்கா சேர்த்து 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 வச்சு ஒரு ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம். இந்த ரகசியத்தையெல்லாம் நாங்கள் மைக்கு போட்டு தான் சொல்லுவோம், பேச்சாளர்கள்லாம் காதுல சொல்ல மாட்டோம், மைக்கில் தான் சொல்லுவோம். உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? உலகத்தின் நீங்க எந்த வரலாறு வேணா எடுத்துக்கோங்க, மூன்று தலைமுறைக்கு மேல் வாழ்ந்ததும் கிடையாது, மூன்று தலைமுறைக்கு மேல் வீழ்ந்ததும் கிடையாது. இதுதான் உலகத்தின் மிகப்பெரிய ரகசியம். நீங்க யார் வரலாறு வேணா எடுத்துக்கோங்க. இன்னைக்கு நைட்டு வீட்டுல போய் தூங்காம உட்காந்து உங்க ஊர்லயே யார் பெரிய பணக்காரர், முதல் தலைமுறை, அடுத்த தலைமுறை, மூணாம் தலைமுறை, நாலாம் தலைமுறை என்னாச்சுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வீழ்ந்து ஒண்ணுமே இல்லாம ஒரு குடும்பம் கிடக்கும், அதுல நாலாவது தலைமுறை எந்திரிச்சு அப்படி ஜம்முன்னு நிற்கும். இந்த மூணு தலைமுறை நிலைத்து நின்றதும் இல்லை, ஓய்ந்து போனதும் இல்லை. ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய மா மன்னன், அப்படி ஆயிரம் ஆண்டு காலம் ஒரு கட்டடத்தை கட்டி இருக்கோம்னா தமிழன் அப்படியே தலை நிமிர்ந்து நிற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தவன் ராஜராஜ சோழன். அவனுக்கு அடுத்து வந்தவன் ராஜேந்திர சோழன். கங்கை கொண்ட சோழபுரம் இங்க எங்கெங்கேயோ போனான், இந்தோனேஷியா, தாய்லாந்து எல்லாத்தையும் கைப்பற்றினான். அவனுக்கு அடுத்து உள்ளவன் யார் பேராவது தெரியுமா உங்களுக்கு? ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன். அடுத்து உள்ளவன் ராஜராஜ ராஜ சோழன் நம்ம பேர். அவன் அவ்வளவுதான், அவனோட முடிஞ்சு போச்சு. நீங்க யாரை வேணா எடுத்துக்கோங்க, ஒரு கட்சியை கூட எடுத்துக்கோங்களேன். ஒரு கட்சிக்கு யார் அண்ணா இருந்தார், அவர் தலைவர் கலைஞர் இருந்தார், அப்புறம் இன்னும் அதுக்கு யார் நிரந்தர தலைவர்னு தெரியல. இந்த பக்கம் வாங்க, எம்ஜிஆர் இருந்தார், அம்மா இருந்தாங்க, அடுத்து யார் வேணா வரலாம் போகலாம். நீங்க கூட முடிவு செஞ்சா இருந்துக்கலாம், உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும், அவ்வளோதான். இருந்தால் நீங்க கூட போய் உட்காந்துக்கலாம். நீங்க எதை வேணா எடுத்துக்கோங்க, சினிமாவை கூட எடுத்துக்கோங்களேன். பாரதி ராஜாலாம் எப்பேற்பட்ட ஒரு டைரக்டர் சார், எப்பேற்பட்ட டைரக்டர். அந்த மதுரை தேனி மண்ணுடைய வாழ்க்கைய அப்படியே திரைக்குள்ள கொண்டு வந்தார். அவர் ஒரு நடிகன் அப்படி மண்டையில கொட்டினார்னா அவன் பெரிய நடிகர் ஆயிடுவானா. மோதிர கையால பாரதி ராஜாட்ட கொட்டுவாங்கன்னா அவர் மிகப்பெரிய நடிகர் ஆயிடுவாரு. அவர் மகன் தானே, வீட்டுல கூப்பிட்டு உட்கார வச்சு சாவகாசமா நங்கு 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 நங்குன்னு ஒரு ஐம்பது கொட்டு கொட்டி இருக்கலாம்ல. அவர் தானங்க அவர் மகனையே அறிமுகப்படுத்தினார். யார் யாரையும் அறிமுகப்படுத்தி அவங்க எவ்வளவோ உயரத்துக்கு போனாங்க. ஆனா தன் சொந்த மகனை அவர் தான் அறிமுகப்படுத்தினார். மிகப்பெரிய படம், ரகுமான் இசை, வைரமுத்து பாட்டு, எப்பேற்பட்ட கதை. ஆனா அந்த படம் ஓடுச்சா? ஒரு படம் கூட பாரதி ராஜாவுடைய மகன் சொல்லும்படியாக ஒரு படம் கூட அமையலை. இது என்ன என்ன காரணம்? டைரக்டர் வாசுன்னு ஒருத்தர், சின்ன தம்பி படத்துல இருந்து சந்திரமுகி படம் வரைக்கும் ஹிட் அடிச்ச டைரக்டர். அவர் மகன் அந்த சக்தி, ட்ரிக்கர் சக்தி. அவர் எத்தனை படம் அவர் நடிச்சு பார்த்தார், ஒரு படமாவது ஓடுச்சா? என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
நீங்க எவ்வளவு திறமைசாலியா இருந்தாலும் எவ்வளவு பணக்காரரா இருந்தாலும் விதி என்கின்ற ஒன்றை யாராலும் மாற்றவே முடியாது என்பதை நம்ம உணர்ந்துகிட்டு தான் ஆகணும். எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம், எவ்வளவு வேணா பகுத்தறிவு பேசலாம், ஆனால் மாற்றங்கள் எப்படி மாறாத ஒன்றோ அதை போலவே மாறாத ஒன்றை மாற்றவே முடியாது என்பதையும் நாம உணர்ந்துக்கணும். சரி, இவங்க லெவல் இது, இந்த லெவல்ல இவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம், அவ்வளவுதான். நீ அவனை மாதிரி ஏன் வரல, இவனை மாதிரி ஏன் வரல, நான் எத்தனை பேரை உருவாக்கினேன், என்கிட்ட வேலை பார்த்தவெல்லாம் பத்து அரிசி கடை வச்சிருக்கான், நீ இப்படி சும்மாவே உட்காந்துருக்கன்னா அவதான் விதி, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம சொல்றோம்ல, பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட வேலை கத்துக்கிட்டவன்லாம் பெரிய பணக்காரன் ஆயிருவான். ஆனா அந்த வீட்டுல உள்ள பையன் அப்படியே தான் இருப்பான், மண்ணா உட்காந்துருப்பான். ஏன்டா இப்படி இருக்க, உன் வயசுல அப்பாலாம் எத்தனை இடத்துக்கு ஓடுனே ஆடுனே, நீ ஓடுனா ஆடுனா நான் உட்காந்துருக்கேன் அவ்வளவுதானே விட, என்ன செய்ய முடியும்? அப்போ சில விஷயங்கள் நம்மால் மாற்ற முடியவில்லை என்றால் அந்த சுமையை மனசுக்குள்ள வச்சு அழுத்தி கொண்டே இருக்க கூடாது. அவங்களுக்கு என்ன வரும், சரி இந்த இடத்துல இருந்துட்டு உன்னால என்ன செய்ய முடியும் அதை செய் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஒரு ஈஸியான பாதையை கொடுத்து விட்டு நாம மனசை லேசாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த குழந்தைங்க கொஞ்சம் டே இப்பதானே உங்களை பாராட்டி சொன்னேன், கொஞ்ச நேரம் தான் எனக்கான நேரம் முடிய போகுது, கொஞ்ச நேரம் அப்புறம் உங்க ஐட்டம்லாம் வந்துடும். நல்லா நீங்க ஜாலியாங்க அப்படியே உட்காந்து பேசுனா வேலையவே எங்களால கவனிக்க முடியாது. பத்து நிமிஷம் பேசவங்கள பத்தாயிரம் சண்டை வருது. அப்படிலாம் இல்லைங்க. பெண்களை புரிந்து கொள்வதற்குன்னு ஒரு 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 திறமை வேணும். பெண்களை புரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு திறமை வேணும். ஒரு கதை தான் நான் படித்தேன். ரெண்டு இதை சொல்லி முடிச்சிருவோன்னா அந்த ஒரு விஷயம் தான். ரெண்டு நாட்டு, ஏன்னா நிறைய பெண்கள் இருக்கிறாங்கிறதுனால, நீங்க எல்லாருமே தொழில் துறையில இருக்கீங்கிறதுனால, ஏன்னா நம்ம குடும்பம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்துல அமைதியா இருந்தா தான், மகிழ்ச்சியா இருந்தா தான் நீங்க வெளியில போய் செய்யற எந்த ஒரு காரியமும் ரொம்ப ஈஸியா முடியும். இல்லைன்னா அங்கேயும் போராட்டம் இங்கேயும் போராட்டம் இழுத்துட்டே இருக்கும். நீங்க பெண்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் என்னன்னா, அந்த கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ரெண்டு நாட்டு இளம் அரசர்களுக்குள்ள சண்டை வந்துருது. ரெண்டு பேருமே கல்யாணம் ஆகாத இளவரசர்கள், ரெண்டு பேருக்கும் ஒரு போர் வருது. அதுல ஒருத்தன் தோத்துறான். இந்த ஜெயிச்ச நாட்டு மன்னன் இருக்கான்ல, அவனுக்கு கல்யாணம் ஆகல, இவனுக்கு கல்யாணம் ஆகல. அவன் ஜெயிச்சவன் சொல்றான், அங்க பார், நீ என்கிட்ட தோத்துட்ட, ஆனா நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு நீ சரியான பதில் சொல்லிட்டேன்னா உன் நாட்டை உனக்கே திருப்பி தந்துடுறேன். ஆ கேளுங்கண்ணா. இந்த கேள்வி என் காதலி என்கிட்ட கேட்டா, இந்த கேள்விக்கு பதில் சொன்னாதான் அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறவேன்னு வேற சொல்லியிருக்கிறான், அதனாலதான் அந்த கேள்வியை உன்கிட்ட கேட்கிறேன். ஓ கேளுங்க கேளுங்க, நான் எப்படியாவது விடை கண்டுபிடிச்சிடுறேன். அதாவது ஒரு பெண்ணின் ஆழ் மனசின் எண்ணம் எது அப்படின்னு கேட்கிறான். ஒரு பெண்ணின் அடி மனசுல இருக்கிற ஆழமான எண்ணம் எது, இதுதான் அவ என்கிட்ட கேட்ட கேள்வி. இவனை யோசிச்சு பார்க்கறான், நம்ம பெண்ணின் மனசை பத்தி யோசிச்சதே இல்லையே அப்படின்னு அவன் அவங்க நாட்டுக்கு போய் ஒவ்வொரு பெரிய அறிஞர்கள் சான்றோர்களை எல்லாம் போய் கேட்கறான். எப்பா எதை வேணா கண்டுபிடிச்சிடலாம்ப்பா, கடலுடைய ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், மலையோடைய உயரத்தை கண்டுபிடிச்சிடலாம், கடவுள் எங்க இருக்காருன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம், ஆனா இந்த பெண்களுடைய மனசை கண்டுபிடிக்கவே முடியாதுப்பான்ட்டாங்க. அப்ப எப்படிதான் இதை கண்டுபிடிக்கிறது? நம்ம நாட்டு எல்லையில ஒரு சூனியக்கார கிழவி இருக்கா, அவள்கிட்ட வேணா நீ கேட்டு பாரு, எப்படியா கண்டுபிடிச்சு மை போட்டாவது கண்டுபிடிச்சிருவா. நேரா அந்த கிழவிட்ட போனான். பாட்டி, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லிட்டேன்னா நம்ம நாடு நமக்கு கிடைக்கும். அவன் அந்த காதலியை கல்யாணம் பண்ணிக்கிடுவான். சரிப்பா ரைட், என்ன கேள்வி? உடனே இந்த மாதிரி கேள்வியை கேட்டோடனே அந்த கிழவி சொல்றா, இதுக்கு பதில் சொன்னா உனக்கு நாடு கிடைக்கும், அவனுக்கு காதலி கிடைப்பா, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா. உடனே இவன் சொன்னா, நீ என்ன கேட்டாலும் நான் தர்றேன், ஆன்சர் மட்டும் சொல்லிட்டேன்னா என்ன கேட்டாலும் தர்றேன். உடனே அந்த கேள்வி பதில் சொன்னான், ஒரு பொண்ணுடைய அடிமனதின் ஆழமான எண்ணம் என்ன தெரியுமா? அவ சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவளே எடுப்பதுதான் அவளுடைய அடிமனசின் எண்ணம். அவ சம்பந்தப்பட்ட முடிவு அவட்ட விட்டுறணும், அதுதான். அப்படியான்ட்டு இவன் ஓடி போய் அந்த அரசன்ட்ட சொன்னான், அவன் காதலிட்ட சொன்னான், கரெக்டுன்னு அவ கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவன் வாக்கை காப்பாத்தி நாட்டை கொடுத்துட்டான். இப்ப இவன் சூனியக்காரிட்ட கொடுத்த வாக்கை காப்பாத்தணும்ல, நேரம் அந்த கிழவிட்ட போய், பாட்டி நீ சொன்ன விடை கரெக்டா இருந்ததுனால நாடு கிடைச்சிருச்சு, உனக்கு என்ன வேணும்? உடனே அந்த கிழவி கேட்டா, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. அப்படியே மிரண்டுட்டான். என்ன பாட்டி சொல்ற, நீ என்ன கேட்டாலும் தர்றேன்னு சொல்லியிருக்கல, உனக்கு நாடே கிடைச்சிருக்குல, என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. அவனுக்கு வேற மறுக்க முடியல, அவன் ரொம்ப நல்ல அரசன். சரின்னு அந்த கிழவியை கல்யாணம் முடிச்சு அரண்மனையில கூட்டு வந்து வச்சிருக்கிறான். அரண்மனைக்குள்ள வந்தோடனே அவ தேவதையா மாறிடுறான். இப்படி அசந்துட்டான், இப்படி தேவதையா மாறின, இந்த பார் ஒரு ரெண்டு ஆப்ஷன் உனக்கு தர்றேன். ஒண்ணு, அரண்மனைக்குள்ள இருக்கும் போது தேவதையா இருப்பேன், வெளியில வந்தா கிழவியா மாறிடுவேன். அப்படி இல்லைன்னா வெளியில வரும்போது தேவதையா இருப்பேன், அரண்மனைக்குள்ள வரும்போது சூனியக்கார கிழவியா மாறிடுவேன். ரெண்டு ஆப்ஷன் உனக்கு எது எது வேணும்? கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு டக்குன்னு ஒரு பதில் சொன்னான், இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவெடு அப்படின்ட்டான். அவன் பதில் சொல்லாம இது உன் சம்பந்தப்பட்ட விஷயம், நீயே முடிவெடுனோடனே இவகிட்டயே அந்த முடிவு ஒப்படைக்கப்பட்டதால் அந்த சூனியக்கார கிழவி இனிமேல் நான் வீட்டுக்குள்ளேயும் சரி வெளியிலேயும் சரி தேவதையாகத்தான் இருப்பேன் என்று ஒரு முடிவை எடுத்துட்டான். இது மூலமா இங்க இருக்கிற ஆண்களுக்கு தெரிவிக்கப்படுகிற முக்கிய கருத்து என்னவென்றால், பெண்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை அவர்களிடமே ஒப்படைத்தால் அவர்கள் தேவதைகளாக இருப்பார்கள். ஆனால் முடிவுகளை நீங்கள் எடுத்தால் fill in the blanks, கோடிட்ட இடத்தை நீங்களே நிரப்பிக்கோங்க. அந்த முடிவு அவங்களுடைய முடிவை அவங்ககிட்டே விடுங்க. வாழ்க்கையில அவங்க உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய வெற்றிக்கும் துன்பத்திற்கும் எல்லாத்துக்கும் பாதியாக இருப்பவர்கள் என்பதால் அவர்களுக்கும் ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க. வாழ்க்கை மிக இனிமையானதாக அமையும். பணம் இது எல்லாத்தையுமே சார்ந்து அன்பு என்கின்ற ஒன்று இருக்கிறது என்பதை மட்டும் ஆழமாக புரிந்து கொண்டு ஒரு செய்தி சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா இந்த வாழ்க்கை ரொம்ப சின்னது. நம்ம நினைக்கலாம் வாழ்க்கை ஆயிரம் வருஷம் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப சின்னது. இந்த வாழ்க்கை எவ்வளவு சின்னது அப்படிங்கிறதுக்கு எங்க பட்டிமன்றத்துல ஒரே வார்த்தையில சொல்லுவாங்க. ஒரே வார்த்தையில, காலையில நம்ம கண்ணு முழிச்சா காஃபி, கண்ணு முழிச்சா காஃபி, முழிக்கலைன்னா பால். ஒரே வார்த்தையில எப்படிலாம் வாழ்க்கையை வரையறுக்கவே முடியாது. கண்ணு முழிச்சா காஃபி, முழிக்கலேட்டா பால். இதை ஒரு கவிஞன் ரொம்ப அற்புதமான தத்துவமா ரொம்ப அழகா சொன்னான். இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா கேட்கணும், ஏன்னா முடிய போகுது. ஒரே ஒரு விஷயம் தான், அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதுங்கிறத ரொம்ப அழகா சொன்னான். ஆனா இதை நீங்க நல்ல நுட்பமா கவனிச்சாதான் புரியும். ஒரு நாள் ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. அது கொஞ்ச காலம் வாழ்ந்தது. அந்த புழுவை ஒரு பூச்சி சாப்பிட்டது. அது கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது. அந்த பூச்சியை ஒரு வண்டு சாப்பிட்டது. வண்டு கொஞ்ச காலம் உயிரோடு வாழ்ந்தது. அந்த வண்டை ஒரு தவளை நல்ல கார்காலத்தில் உணவாக சாப்பிட்டது. தவளையும் நல்லா வாழ்ந்தது. ஒரு மழைக்கால இரவில் தவளையின் பாடல் கேட்டு ஒரு பாம்பு வந்தது. பாம்புக்கு தவளை உணவாக போனது. பாம்பு கொஞ்ச காலம் வாழ்ந்தது. ஒரு நாள் தூரத்தில் பறந்த கழுகின் கண்களுக்கு பாம்பு நூடுல்ஸாக தெரிந்தது. கழுகு எடுத்து சாப்பிட்டுச்சு. கழுகு நல்லா வாழ்ந்துட்டே இருந்தது. திடீர்னு ஒரு நாள் ஒரு வேடனின் குறி தவறாத அம்புக்கு கழுகு பலியாகி கீழே விழுந்தது. வேடன் கழுகு எடுத்துட்டு போய் மனைவிட்ட கொடுத்தான். இன்னைக்கு நம்ம வீட்டில் கழுகு சிக்ஸ்டி ஃபைவ் அவ செஞ்சு கொடுத்தான். வேடன் சாப்பிட்டான். அவனும் ரொம்ப நாள் நிம்மதியாக வாழ்ந்தான். ஒரு நாள் வேடன் இறந்து போனான். அவனை குழியை தோண்டி புதைத்து வைத்தார்கள். ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. ஒரு நாள் மண்ணை கீறிக்கொண்டு ஒரு புழு வெளியே வந்தது. அவ்வளவுதான் நம்முடைய மனித வாழ்க்கை. ஒரு புழுவிலிருந்து தொடங்குறது, ஒரு புழுவிலேயே முடிஞ்சிருச்சு. இவ்வளவு சின்ன குறுகிய ஒரு வாழ்க்கைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மனதை கொஞ்சம் விசாலமாக வைத்து மனிதர்கள் அன்பு, சமூக அக்கறை என்கின்ற ஒரு ஒற்றுமையான பாதையில் குழந்தைகளையும் வளர்த்து நம்முடைய மனதையும் லேசாக வைத்து கொண்டால் வாழ்க்கை மிக இலகுவாக இருக்கும். சுமையா இருந்தோம்னா ரொம்ப கஷ்டம். ஒரு நதியில ஒரு கல்லை தூக்கி போடுங்க, அது அப்படியே முங்கி அந்த இடத்துலயே கிடக்கும். ஆனா ஒரு இலையை எடுத்து போடுங்க, அது நதியின் ஓட்டத்தில் பயணித்து கொண்டே இருக்கும். நீங்கள் மனதை கல்லாக வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களால் இயங்க முடியாது. ஒரு இலையை போல் இலகுவாக மாற்றிக்கொண்டீர்கள் என்றால் வாழ்க்கையின் பயணத்தில் உங்களாலும் நீண்ட தூரம் பயணிக்க முடியும் என்கின்ற மிகப்பெரிய உண்மையை நாம் புரிந்து கொண்டு இந்த உலகமே அதற்கு ஏற்றாற்போல் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பூமி உருண்டை இருக்கு இல்லையா, இது நாம நல்லா வாழணுங்கிறதுக்காகத்தான் அமைக்கப்பட்டது. இந்த பூமி உருண்டை, இந்த பூமி என்கின்ற கிரகம் இப்ப இருக்கிறத விட பத்து சதவீதம் சூரியனுக்கு பக்கத்துல போயிருந்தா பூமி எரிஞ்சு சாம்பலா இருக்கும். பத்து சதவீதம் பூமியை விட்டு தள்ளி வந்திருந்தா இந்த பூமி உறைஞ்சு போயிருக்கும். அஞ்சில் ஒரு பங்கு நிலாவுக்கு பக்கத்துல போயிருந்தா ஒரு நாளைக்கு ரெண்டு சுனாமி வரும். ஆனா எவ்வளவு பெர்ஃபெக்டா இந்த நீள்வட்ட கோடு, இந்த பூமி என்கின்ற கிரகம் மனிதர்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதற்காக தயாரிக்கப்பட்டது. நாமும் இந்த பூமியில் வாழ்வது மகிழ்ச்சிக்காகவும் மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காகவும் என்கின்ற உண்மையை நாம் புரிந்து கொண்டால் இந்த அழகான வாழ்க்கையில் குறை ஒன்றும் இல்லை, அத்துணையும் நிறைதான், நல்லவைதான் என்று சொல்லி இந்த குடும்ப விழாவில் பங்கு கொண்ட உங்கள் அத்துணை பேருடைய குடும்பத்திலும் நல்ல ஆரோக்கியமும் நிலையான மகிழ்ச்சியும் அழியாத செல்வமும் குழந்தைகளுக்கு கல்வியும் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் நிலைத்து ஒரு பயிரை போல வளர்ந்து செழிக்க வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.